ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, அந்த ரகசியம் உன்னை பற்றியது அல்ல. உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு நெருங்கிய உறவை பற்றிய ரகசியம். அவர்களை பற்றிய ரகசியம் இப்பொழுது எனக்கு எதற்கு என் அப்பனே என்று நீ கேட்கிறாயா? என் பிள்ளையே, இப்பொழுது இந்த ரகசியத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதை நீ தெரிந்து கொண்டு முடிக்கின்ற நேரம் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற ஆயிரம் கேள்விகளுக்கு அதில் ஒரு பதில் இருக்கிறது. இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக உனக்கு சொல்வது இந்த அப்பனின் கடமை. அதைத்தான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நெருங்கிய உறவாக இருக்கக்கூடியவர்கள், உன்னிடத்தில் அதிகமாக பேசி பழகக்கூடியவர்கள், அவர்கள் மனதில் ஒரு ரகசியத்தை வைத்து கொண்டுதான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் உன்னிடத்திலிருந்து இவர்கள் தெரிந்து கொள்ள பல முயற்சிகளையும் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் சில நேரங்களில் உனக்கு புரிவது இல்லை. மிகவும் நெருங்கிய உறவாக இருக்கின்றவர்களே சில நேரங்களிலெல்லாம் உன்னை அதிகமாக காயப்படுத்தி விடுவார்கள். அப்பொழுது நீ என்ன சொல்வாய் தெரியுமா? உன்னிடத்திலிருந்து நான் இதை எதிர்பார்க்கவில்லை, இப்படி ஒரு வார்த்தையை நீயே சொல்லிவிடுவாய் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லையே என்று வருத்தப்படுவாய் அல்லவா? உடனே அவர்களும் இதுவெல்லாம் பெரிய விஷயமே அல்ல என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று விடுவார்கள். உன்னுடைய மனதையும் தேவையில்லாமல் குழப்பி விடுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் மீது உனக்கு எழுந்த அந்த எதிர்மறையான விஷயங்களை கூட அவர்கள் ஒன்றும் இல்லாததாக மாற்றி விடுகிறார்கள். அப்படியானால் என் குழந்தையே, இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏதோ ஒரு விஷயம் அவர்களின் மனதிற்குள் ஒளிந்து கிடக்கிறது. அதனால்தான் உன்னிடத்தில் அப்படியும் இப்படியுமாக மாறி மாறி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றாக உற்று கவனித்து பார்த்தாயானால் அவர்களுடைய பேச்சில் ஒரு நிலையான உண்மைத்தன்மை இருக்காது. இன்று ஒருவரை நல்லவர்கள் என்று உன்னிடத்தில் சொல்வார்கள். அதே வாய்தான் நாளை அந்த நபரை இவர்கள் கெட்டவர்கள் என்று காரணப்படுத்தி சொல்வார்கள். ஒருவரை இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக அவர்களை ஒதுக்க நினைக்கிறார்கள். அதனால்தான் உன்னுடைய மனதிலும் இவர்களை பற்றிய தவறான கருத்துக்களை உன்னிடத்தில் விதைக்க முயற்சி செய்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை எப்போதுமே செய்து கொண்டிருக்கின்ற இவர்களை பற்றிய ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால் அதை நீ கட்டாயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை அப்பன் சொல்லும்போதே தெரிந்து கொண்டாயானால் பல பிரச்சனைகளிலிருந்து நீயாக விடுபட்டு விடுவாய். உன்னிடத்தில் எப்போது பேசும் பொழுதும் உனக்காக நல்லதைத்தான் சொல்கிறேன், உன்னுடைய நல்லதற்காகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று உன்னுடைய மனதையே அவர்கள் மாற்றி விடுவார்கள். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக ஒரு விஷயத்தை தொடங்குகிறேன் என்று இவர்களிடத்தில் சொல்லும் பொழுது என்ன சொல்வார்கள் தெரியுமா? இதையா நீ தொடங்கப் போகிறாய், இதையா நீ செய்ய போகிறாய் என்று சொல்லி உன்னுடைய மனதை நிம்மதியாக இருக்க விடாமல் காயப்படுத்தி விடுவார்கள். என் குழந்தையே, இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த பல கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்களும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்களின் சூழ்ச்சிகள் தெய்வத்திடமெல்லாம் செல்லுபடியாகாது. ஆனாலும் அப்பன் சொல்கின்ற அடையாளத்தோடு இப்படி ஒரு உறவு இத்தனை காலமும் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. அதையும் தாண்டி அவர்களுக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை கேட்டால் நீ இன்னமும் அதிகமாகத்தான் வேதனைப்படுவாய். என் குழந்தையே, இவர்கள் மனம் நிறைய உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னை விட நீ வாழ்க்கையில் உயர்ந்துவிடக்கூடாது என்றும் அவர்களை விட நீ அதிகப்படியான சந்தோஷத்தை பெற்றுவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடும் தான் இருக்கிறார்கள். நான் ஒரு உதாரணத்திற்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அவர்களின் அடையாளம் இது போன்று இருந்தால் நீயாகவே அவர்களை யார் என்று கண்டுபிடித்து விடுவாய். இப்பொழுது இதை கேட்கின்ற ஒரு பெண் அல்லது ஆண் திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளோடு இருக்கின்றவர்கள் என்று வைத்துக்கொள். அவர்களும் உன்னுடைய வயதுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையானது ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றது, ஏன் வசதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய நிலை கொஞ்சம் அப்படியும் இப்படியுமாக மேடு பள்ளங்களை எல்லாம் கடந்து சில நாட்கள் வசதியாகவும் சில நாட்கள் கொஞ்சம் கஷ்டத்தோடும் இந்த வாழ்க்கையானது சென்று கொண்டிருக்கிறது. எல்லா விஷயத்திலும் இவர்கள் உன்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். எதற்காக தெரியுமா? எந்த இடத்திலாவது உனக்கான முன்னேற்றத்திற்கான பாதையை நீயாக கண்டுபிடித்து முன்னேறி விடுவாயோ, நம்மை விட இவர்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து விடுமோ, இவர்கள் எல்லாவற்றிலும் முன்னேறிவிட்டால் நம்மை மதிக்க மாட்டார்களே என்று சொல்லிதான் பயப்படுகிறார்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே இப்படியே இருக்க வேண்டும், போராட்டமாகத்தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தன்னுடைய கண்ணோட்டத்தையும் வைத்திருக்கிறார்கள். குழந்தையே, உண்மையில் இவர்கள் உன்னோடு இத்தனை அன்பாக இருப்பதற்கு காரணமே இவர்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான்.
இவர்களை பற்றி அப்பன் சொன்ன ரகசியம் உன் மனதிற்குள் ஏற்கனவே தோன்றியிருக்கும். பிள்ளையே, இதுதான் உண்மை என்பதையும் நீ மறந்து விடாதே. இப்பொழுதே இதையெல்லாம் நீ கேட்காமல் சென்று விட்டால் அதற்கு பிறகு எதிர்காலத்தில் இவர்கள் மூலமாக நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டு அதன் பிறகு ஒரு நாள் தெரிந்து கொள்வாய். அப்பன் நமக்கு அன்றே சொன்னார், நாம் தான் இதையெல்லாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம் என்று வருத்தப்படுவாய். என் குழந்தையே, அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வர வேண்டாம். இவர்கள் யார் என்றும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் இப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி எப்போதும் உன்னோடு துணையாக இருந்து பயணித்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து மீட்கத்தான் செய்வேன். யார் நினைத்தாலும் எந்த ஒரு கெடுதலையும் உனக்கு அவ்வளவு எளிதில் நடத்திவிட முடியாது. நேரடியாக இவர்கள் உனக்கு தீயதை செய்கிறார்கள் என்றால் உன்னால் எப்பொழுதோ கண்டுபிடித்து இருக்க முடியும். ஆனால் இவர்கள் அப்படியல்ல. மனதிற்குள்ளேயே இத்தனை விஷயங்களையும் மறைத்து வைத்து உன்னிடத்தில் நல்லவர்கள் போல இங்கே நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். குழந்தையே, இனிமேலாவது யார் என்ன சொன்னாலும் யார் எப்படி உன்னிடத்தில் பழகினாலும் அவர்களின் மீது முழு நம்பிக்கையையும் ஒருபோதும் வைத்து விடாதே. எந்த உறவாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் காலை வாரி விடலாம். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லதையும் கொடுக்கலாம். ஆனால் நீ எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்லதை கொடுத்தார்கள் என்றால் மிகுந்த சந்தோஷம்தான். அதுவே அவர்கள் காலை வாரிவிட்டாலும் நீ ஒரு நாளும் கவலைப்படாதே. உனக்காக இந்த கருப்பன் உன்னை முன்னேறி செல்லவும் உன்னை கைதூக்கி விடவும் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, இது போன்ற மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றால்தான் உனக்குள்ளே நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி அனைத்தும் உன் கண் முன்னாலே உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.